அவர்களே, இந்த சபையை நீங்கள் அமைதிப்படுத்தினால்தான் நாங்கள் பேச முடியும். எஃப்ஐ சொல்றார், நான் எப்படி தரையில வந்த அப்புறம் எனக்கு பிடிக்கல. இந்த போலீஸ் மீன் களவுன்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். என்றால் ஒருவருடைய வாழ்வாதாரத்தை களவெடுத்து இன்னொரு சமூகம் இல்லாட்டி இன்னொரு நபர் வாழக்கூடாது. ஒரு களுவங்கேணி பிரதேசத்திலே ஒரு பீக்கன் லைட் போடுவது கூட ஒரு பாரிய ஒரு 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 தேவையாக இருக்கின்றது. ஒரு பிரதேசம் வடக்கு கிழக்கிலேயும் இருந்து எங்களுடைய மீன்பிடி துறைமுகங்களுடைய எண்ணிக்கை ஒரு விரல் அளவிலே தான் இருக்கின்றது. கௌரவ கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர்களே, இந்த சபையை நீங்கள் அமைதிப்படுத்தினால்தான் நாங்கள் பேச முடியும். மிக முக்கியமான ஒரு ஒத்திவைக்கும் பிரேரணை ஒன்று எங்களுடைய நிசாம் காரியப்பர் பாராளுமன்ற உறுப்பினர் முன்வைத்திருக்கிறார். கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சருக்கும் இதுக்கு பதிலளிக்கும் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே மாளிகைக்காடு பிரதேசத்துக்கு என்னையும் அழைத்து அந்த பிரதேசத்தை சேர்ந்த மீனவர்கள் இதே பிரச்சனையை முன்வைத்து அதை அந்த பிரச்சனையை அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஒன்பதாவது பாராளுமன்றத்திலே முன்வைத்து அந்த நேரத்திலே பாதுகாப்பு அமைச்சராக இருந்தவர் சரத் வீரசேகர் அவர்கள் அவர் ஒரு விசேட குழு ஒன்றை நியமித்து இவர்களை கைது செய்வதற்கான சில நடவடிக்கையை முன்னெடுக்கிறதாக அறிவித்திருந்தார். இதிலே முன்வைத்த பிரேரணை ஒரு சிறிய திருத்தம், அந்த இந்த குழுவை சேர்ந்தவர்கள் களுவாஞ்சிக்குடி கிராமத்தை சேர்ந்தவர்கள் அல்ல என்ன, நானும் என்னுடைய வசிப்பிடம் களுவாஞ்சிக்குடி, ஆனால் களுவாஞ்சிக்குடி பிரதேச செயலக பிரிவை சேர்ந்தவர்கள் என்றதையும் அந்த ஒத்திவைக்கும் பிரேரணையை ஒரு திருத்தமாக நான் முன்வைக்கின்றேன். இதிலே ஒரு மிக முக்கியமான பிரச்சனையாக இருந்தது, ஃபிஷரிஸ் இன்ஸ்பெக்டர் சொல்றார், ஃபிஷரிஸ் இன்ஸ்பெக்டரால கடல்லே பிடிக்கிறதுக்கு தனக்கு போயிட்டு இவர்களை பிடிக்க முடியாது. போலீஸ் சொல்கின்றது எங்களுக்கு கடலுக்குள்ளே சென்று களவெடுக்கிறவர்களை பிடிக்க முடியாது. அப்ப இவர்கள் இருவரும் மாறி மாறி எஃப்ஐ சொல்றார், நான் எப்படி தரையில வந்த அப்புறம் எனக்கு பிடிக்க இயலாது. போலீஸ் சொல்றார்கள் எங்களுக்கு கடலுக்குள்ளே போய் பிடிக்க முடியாது. அப்ப நாங்கள் கடல் படையை முனைத்து ஒரு ஜாயிண்ட் ஆபரேஷன் ஒன்று செய்யறதுக்கான ஒரு முயற்சி ஒன்றில் ஈடுபட்டாங்க. என்றால் கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த மீன் களவுன்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். நாங்களே அதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். என்றால் ஒருவருடைய வாழ்வாதாரத்தை களவெடுத்து இன்னொரு சமூகம் இல்லாட்டி இன்னொரு நபர் வாழக்கூடாது. இந்த தேர்தல் காலத்திலே கௌரவ அமைச்சராலே எங்களுக்கு இடையிலே பல வாக்குவாதங்கள் வாத பிரதிவாதங்கள் இருந்தாலும் கூட நாங்கள் அனைவரும் மக்களுடைய சார்பிலே தெரிவு செய்யப்பட்டு நாங்கள் இனி வரும் காலங்களில் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்றதுக்காக உங்களுடன் சேர்ந்து இந்த விடயங்களை கையாளுறதுக்கு நாங்களும் விரும்புகிறோம். உண்மையிலே கௌரவ அமைச்சர்களே, மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே எத்தனையோ பிரச்சனை இருக்கின்றது. எங்களுடைய ஒரு களுவங்கேணி பிரதேசத்திலே ஒரு பீக்கன் லைட் போடுவது கூட ஒரு பாரிய ஒரு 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 தேவையாக இருக்கின்றது. வடக்கு கிழக்கை பொறுத்தளவிலே மூன்றில் ரெண்டு கரையோர பிரதேசம் வடக்கு கிழக்கிலேயும் இருந்து எங்களுடைய மீன்பிடி துறைமுகங்களுடைய எண்ணிக்கை ஒரு விரல் அளவிலே தான் இருக்கின்றது. கையிலே இருக்கிற விரல் அளவுக்கு கூட எங்களுடைய மீன்பிடி துறைமுகங்கள் இல்லை. அந்த வகையிலே நான் அஹ், கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக நாங்கள் அஹ், உலக வங்கியினுடைய பிரதிநிதியுடன் நான் தொலைபேசியிலே நான் பேசியிருந்தேன். அவர்களிடம் பேசிய பொழுது அந்த சில முன்மொழிகள் வருவதாக சொல்லியிருந்தார்கள். அஹ், கௌரவ அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்களும் அவரிடம் பேசியிருந்தார்கள். அவர்களுடைய அந்த ஒதுக்கீடிலே வந்து மீன்பிடியை வளர்க்கிறதுக்கும் சில ஒதுக்கீடுகளை செய்யக்கூடிய சூழல் இருக்கின்றது, எங்களுடன் பேச தயார் என்று சொல்லியிருந்தார்கள். அப்ப எங்களுடைய பிரதேசங்களிலே வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு ஓ அவசான கட்டியெழுப்புவதற்கு இந்த உலக வங்கியினுடைய நிதியை நாங்கள் பயன்படுத்தலாமா என்றும் நாங்கள் முயற்சிருக்கலாம்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
அந்த வகையிலே நாங்கள் உங்களுக்கு பூர்ணமான ஒத்துழைப்பை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய மாவட்ட குழு அபிவிருத்தி குழுவின் தலைவர் புதிய தலைவர் சுனில் ஹந்து ஹந்துன்ஹெத்தியுடன் இணைந்து, எங்களுடைய பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் சகோதரர் கந்தசாமி பிரபுவுடன் இணைந்து நாங்கள் இந்த ஒத்துழைப்பில் வழங்க தயார் எங்களுடைய மீன்பிடி துறையை கட்டி எழுப்புவதற்கு. அதே போலதான் இந்த எங்களுடைய அஹ், நிசாம் காரியப்பர் அவர்கள் முன்வைத்த இந்த பிரேரணை கவனம் எடுத்து இதுக்கு தேவையான உதவியையும் ஒத்தாசையும் நாங்களும் வழங்க தயார் என்றால் இந்த களவெடுக்கிறவர்கள் யாரென்று எங்களுக்கும் தெரியும்.
ස්තුතියි ඔබතුමන්ට.
அதுக்கான பூர்ணமான ஒத்துழைப்பை நாங்கள் வழங்க தயார் என்றதை இந்த சபையிலே சொல்ல விரும்புகிறேன். நன்றி.